இது ஒரு பாவக்காய் செடி, Creeper plant. ஃப்ளவர்ஸ்லாம் வந்துட்டுது. ஃப்ளவர்ஸ் இதில் ஒரு ஃப்ளவர். இது இதை வந்து கேட்ச் பண்ணும். இது இந்த கொடியானது பற்றி கொள்ளும், பற்றி கொண்டு தான் இது வளரும். எல்லாவற்றையும் பற்றி கொள்ளும். இப்படி ஒரு கொடி போல அதை அனுப்பி அதை பற்றி கொள்ளும், எதையாவது ஒன்று பற்றி கொள்ளும். அதனால்தான் இதை கிரீப்பர் என்று சொல்வார்கள். கொடி ஓ சின்ன சின்னதாக இருக்கு, எதையாவது பற்றி கொள்ளும். இதோ உள்ளே பாருங்கள், பற்றி கொண்டது. இதற்கு யார் சொல்லிக் கொடுத்தார்கள்? இந்த செடிக்கு அறிவு இருக்கா இல்லையா? அது பற்றி கொண்டதே, அது இயற்கையா? வேறு யாராவது கற்றுக் கொடுத்தார்களா, சொல்லிக் கொடுத்தார்களா? இயற்கை தற்செயலாகவே இதெல்லாம் நடக்கிறது. இதற்கு மேலும் விளக்கம் யார் சொல்ல முடியும்? இதற்காக அது நீண்டு போகிறது, பற்றி கொள்வதற்குத்தான். Bitter gourd, creeper plant, bitter gourd. இதெல்லாம் இயற்கையாகவே நடக்கிறது. காரண காரியத்தை தேடாதீர்கள், இது இயற்கை. Climber, bitter gourd climber.